ஒவ்வொரு பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு விசேஷமான பூஜைகள் செய்வது வழக்கம். பிரதோஷ நாளன்று பிரதோஷ வலம் வருவது அதிலும் சிறப்பு. அவருக்கு செய்யப்படும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதும் அபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் மோட்சத்தை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இந்த பிரதோஷத்தன்று சொல்ல வேண்டிய இந்த மந்திர பாடலை உச்சரித்தால் வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். இதோ இந்த பாடலை பாடுவோமா? மண்ணும் நம சிவாயம், மரமும் நம சிவாயம், விண்ணும் நம சிவாயம், விளைவும் நம சிவாயம், மணிமலையாகிற மந்திரமலையில் சுந்தரமானாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. அணியாபரணம் பல வகை சூடும் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. மலையே நம சிவாயம், மலரே நம சிவாயம், சிலையே நம சிவாயம், சிகரம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. கம்பத்திளையான் குகனை கண்ணில் படைத்த சிவனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நம்பிய நெஞ்சில் நலனே அளிக்கும் நாகாபரணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய. திருவே நம சிவாயம், தெளிவே நம சிவாயம், கருவே நம சிவாயம், கனிவே நம சிவாயம். அருணை நகர சிகரம் விரிந்த அக்கினிலிங்கனை போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கருணை வேண்டி காலடி பணிந்து சரணம் செய்தோம் போற்றி. ஹர ஓம் நம சிவாய. பெண்ணும் நம சிவாயம், ஆணும் நம சிவாயம், எண்ணம் நம சிவாயம், ஏகம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. மூன்று மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த முக்கண் அரசே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தோன்றி வளர்ந்து துலங்கிடும் கதிரே சூலநாதனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாயம், உணர்வே நம சிவாயம். வெளியே நம சிவாயம். விசையே நம சிவாயம். மோன வடிவாகி மோகனம் காட்டும் மூர்த்திலிங்கனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. ஞானம் வழங்கி நற்கதி அளிக்கும் நந்தி வாகனா போற்றி. ஹர ஓம் நம சிவாய. நாகம் நம சிவாயம். ரகசியம் நம சிவாயம். யோகம் நம சிவாயம். யாகம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அர்த்தநாரியாய் வித்தகம் செய்யும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நர்த்தன தாண்டவ நாடகமாடும் ராகநாதனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அதிர்வும் நமச்சிவாயம். அசைவும் நமச்சிவாயம். நிலையும் நமச்சிவாயம். நிறைவும் நமச்சிவாயம். ரமணமுனிக்கு ரகசியம் சொன்ன ராஜலிங்கனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. இமையோர் தலைவன் பதவியும் வழங்கும் ஈச மகேஷா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. கோடை நமச்சிவாயம். கொண்டலும் நமச்சிவாயம். வாடையும் நமச்சிவாயம். தென்றலும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பரணி தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஹரஹர என்றால் வரமழை பொழியும் ஆதிலிங்கனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. சித்தியும் நமச்சிவாயம். முக்தியும் நமச்சிவாயம். பக்தியும் நமச்சிவாயம். சக்தியும் நமச்சிவாயம். கார்த்திகை திருநாள் உற்சவம் காணும் தீபச் சுடரே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தீர்த்தம் யாவிலும் நீராடிடுவாய் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. நிலவே நமச்சிவாயம். நிஜமே நமச்சிவாயம். கலையே நமச்சிவாயம். நினைவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சுற்றிட சுற்றிட வெற்றிகள் வழங்கும் சோனாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பொற்சபை தன்னில் அற்புத நடனம் புரியும் பரனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. லிங்கம் நமச்சிவாயம் லீலை நமச்சிவாயம் கங்கை நமச்சிவாயம் கருணை நமச்சிவாயம். சோனை நதி தீரம் கோயில் கொண்ட அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வானவெளிதனை கோபுரமாக்கி மலையில் நிறைந்தாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. செல்வம் நமச்சிவாயம் சீரும் நமச்சிவாயம் வில்வம் நமச்சிவாயம் வேஷம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஆதிரை அழகா உடை மேலே அமரும் தலைவா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வேதியர் போற்றும் வெண்சடை இறைவா வேதப் பொருளே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. முதலும் நமச்சிவாயம் முடிவும் நமச்சிவாயம் இடையும் நமச்சிவாயம் விடையும் நமச்சிவாயம். நாகமுடியுடன் யோகம் புரியும் நாகேஸ்வரனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வேத நடுவிலே திருநீரணியும் அருணேஸ்வரனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அம்மையும் நமச்சிவாயம் அப்பனும் நமச்சிவாயம் நன்மையும் நமச்சிவாயம் நாதனும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
பிரதோஷத்தன்று அனைவரும் சிவபெருமானை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம். நன்றி.